தமிழக அரசே, காவல்துறையே, சஸ்பென்ஸை சஸ்பென்ஸை எய்ட்ஸை பரப்பத்தான் முஸ்லீம்கள் இரத்த தானம் செய்கிறார்கள் என்று கூறி மத வெறுப்புணர்வை போ மத வெறுப்புணர்வுடன் செயல்படும் கரம்பக்குடி காவல் ஆய்வாளர் ராஜேந்திரனை உடனடியாக சஸ்பெண்ட் செய். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் டிஎன்டிஜே புதுக்கோட்டை மாவட்டம். மற்ற மாநிலங்கள் மாநிலங்களை விட தமிழகத்தில் தான் முஸ்லீம்கள் தமிழகத்தில் முஸ்லீம்கள் தான் உயிர்காக்கும் இரத்த தான சேவைகள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். குறிப்பாக டிஎன்டிஜே என்ற அமைப்பு தொடர்ந்து பல வருட காலங்கள் ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் மாவட்ட ஆட்சியரிடம் விருதுகளை பெற்று வருகின்றனர். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இரத்த தான சேவைகள் சிறந்து விளங்கியதால் சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு மாதம் முன்பு தான் ஒரு மாதம் முன்பு தான் நேரில் அழைத்து விருது வழங்கினார்கள். இவ்வளவு மனப்பான்மையோடு செயல்பட்டு வந்தவர்களை எய்ட்ஸை பரப்பத்தானே இரத்த தானம் செய்கிறீர்கள் என்ற வார்த்தை சாதாரண வார்த்தையா? பல காவல்துறை அதிகாரிகளுக்கும் அவர்களின் குடும்பத்தினரும் கூட அவசர காலத்தில் இந்த அமைப்பின் சார்பாக இரத்த தான சேவை செய்துள்ளார்கள். தமிழக அரசு உடனடியாக இந்த மதவெறியின் பேசிய கரம்பக்குடி காவல் ஆய்வாளர் உடனடியாக சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட வேண்டும் அப்படிங்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் உடைய கோரிக்கை. ஒட்டுமொத்த ம மனித நேயத்தை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருடைய கோரிக்கையும் இதுதான். ஏன்னா ரத்த தானங்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரணம் கிடையாதுங்க. ஒருத்தர் வந்து ரத்தத்தை கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. எந்த அளவு ஒரு சேவை ம மனப்பான்மை இருந்தாக்க எந்த ஒரு பணமும் வாங்கிக்காமல் பொதுநல சேவையோட நம்ம சகோதர ம மக்கள் வந்து பலன் பெறட்டும் அப்படிங்கிறதுனால தங்களுடைய ரத்தத்தை கொடுத்து அவர்கள் வந்து சேவை செஞ்சுட்டு இருக்கும்போது அதை கொச்சைப்படுத்திருந்தால் எய்ட்ஸை பரப்புகிறாங்க அப்படின்னாக்க, அப்போ இங்கெல்லாம் முஸ்லீம்கள்லாம் எய்ட்ஸாக இருக்குது. நீ வேணால் கணக்கு எடுத்து பார்ப்போமா? நீ வேணால் கணக்கு எடுத்துப்பார், மத ம மத வாரியாக ஜாதி வாரியாக கணக்கு எடுத்துப்பார், எய்ட்ஸ் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பாரு. முஸ்லீம்கள்ட்ட ஜீரோ புள்ளி பர்சன்ட் இப்படி தான் இருக்கலாம் ஒரு கால் எடுத்தாக்க. மற்ற ஜாதிகள் மற்ற மதங்களில் அதிகமாக இருந்தால் கூட முஸ்லீம்கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து விபச்சாரம் ரொம்ப கம்மி. இங்கே வந்து என்ன விபச்சாரம் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே தான் வந்து எய்ட்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த வகையில் இவர் இவர்கள்ட்ட வந்து எய்ட்ஸ் ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப எப்படிப்பட்ட ஒரு பொய்யை வந்து இந்த அளவு எப்படி வந்து பரப்புறான்னு தெரியல. இவன் காவல் ஆய்வாளராக இவன் வந்து அதை வந்து எப்படி அதை வந்து ஒத்து ஒத்துக்க முடியும்? வட மாநிலங்களில் உள்ள அந்த மத வெறுப்பை வந்து இங்கேயும் கொண்டு வரதுக்கு சங்கிகள் வந்து ரொம்பவும் ட்ரை பண்ணுறாங்க. அதற்கெல்லாம் இந்த காவல் ஆய்வாளர் இவர் வந்து பலிகடா ஆகிட்டுருக்கார். பல கோடிகள் பல லட்சங்கள் பரிமாறப்பட்டிருக்கலாம். ஏன்னா அதாவது திமுகவுக்கு கெட்ட பேரை உண்டாக்கணும், திமுக முஸ்லீம் ஓட்டு வங்கியை வந்து பிரிக்கணும் அப்படிங்கிற அந்த வேலையிலையும் இந்த ஆள்கள்லாம் ஏ ஈடுபட்டிருக்கலாம். அதனால் இந்த ஸ்டாலின் வந்து ஆரம்பத்திலேயே இதை வந்து கிள்ளி எறியணும் இப்படிப்பட்ட விஷ ஜந்துக்களை. இப்போ சவுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரியாத்தில் கூட நான் வந்து ரெண்டு தடவை ரத்த தானம் கொடுத்துருக்கேன் சுதந்திர தினத்தன்று. இங்கே நம்ம நாட்டோட இந்திய அதாவது இந்திய நாட்டோட சுதந்திர தினத்தை நான் கூட கொடுத்துருக்கேன். சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு நெகிழ்வான செய்தி பாருங்கள். ஒரு ஒரு ஆள் வந்து வண்டி உள்ளே வந்து மாட்டிக்கிட்டுறாப்புல, டோர் ஓப்பன் ஆகலை.
அதில் வந்து பெ பெரிய பிரச்சனையை அவர் வந்து சந்திக்கிறார். அவரால் மூச்சு கூட விட முடியல. அந்த மாதிரி டயத்தில் உடனே அங்கே இந்த இது கேள்விப்பட்டு அங்கே வந்து சவுதிகள்லாம் உள்ளே யார் இருக்காங்கிறதுலாம் நமக்கு தேவையில்லை, உடனே அந்த கதவை உடச்சி வெளியில் எடுக்கிறாங்க பாருங்கள். இவர் பேர் வந்து வலீத் முத்தாப் அல் ஒத்தைபி. இவர் வந்து ஒரு லாயர், படித்த லாயர் இவர். இவர் வந்து அந்த அளவு கஷ்டப்பட்டு அந்த டோரை ஓப்பன் பண்ணி அந்த ஆளை வந்து காப்பாற்றுறாப்புல, அந்த உள்ளே இருக்கிறவங்கள. கூட ஒரு பாகிஸ்தானியும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாப்புல. இதெல்லாம் எதை காட்டுதுனாக்க, ஒரு உயிரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த உயிரினங்களையும் வாழ வைத்தவர் ஆவார் அப்படிங்கிற அந்த குர்ஆனுடைய வசனம் இங்கே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு உயிரை வந்து நம்ம காப்பாற்றணும், அதற்கான நன்மை ஒரு பொதுவாக உ இறைவன்ட்டு அது நமக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஒரு மனிதாபிமானம் இருக்குல்ல, இது வந்து ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, நான் பல இடங்களில் பார்த்துருக்குறேன், நானே நேரில் பார்த்துருக்குறேன். அங்கேருந்து எதாவது யாராவது ஆக்சிடென்ட்டில் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாக்க உடனே சவுதிகள் வந்து ஓடி வந்து அவர்களை வந்து காப்பாற்றுறதை நம்ம வந்து பார்க்குறோம். இது வந்து நம்ம வந்து நாம் வந்து இவர்கள்ட்ட வந்து படிச்சுக்க வேண்டிய ஒரு பாடம் இது. இஸ்லாமிய ஆட்சி, குர்ஆனுடைய ஆட்சி நடக்கக்கூடிய, குர்ஆனை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ நம்ம ஊரில் ஒரு செய்தி நான் பார்த்தேன். அந்த மாட்டுக்கறி வச்சுருந்தான்னு சொல்லிட்டு அடித்து கொன்னாங்கல்ல அஹ்லாக்குங்கிற ஒரு ஒரு முதியவரை. கடைசியில் அவர்கிட்ட இருந்தது வந்து ம அதாவது ஆட்டுக்கு ஆட்டுக்கறி தான் அது. அந்த பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த டோரை வந்து உடைக்கிறாங்க பாருங்கள். ஆ அந்த அளவு நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடக்கூடியவர்கள் சவுதிகள். அந்த ஒரு ஸ்ட்ராங்காக அவங்கள்ட்ட இருக்கும், எல்லா சவுதிகள்ட்டையுமே இருக்கும். கவனிச்சிங்களா? இதில் இதுலேருந்து நம்ம இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு பாடம். ஆ இந்த அஹ்லாக்கு செய்திக்கு வருவோம். அஹ்லாக்குடைய யார் கொன்னானுங்களோ அவனுங்களை வந்து இது இன்றைக்கி வரைக்கும் ஜெய சிறைவாசம் அனுபவிச்சுட்டு இருந்தானுங்க. இப்போ என்ன பண்ணிட்டாப்புல யோகி ஆதித்யநாத் அவர்கள்லாம் வந்து ரிலீஸ் பண்ணி ஆர்டர் போட்டிருக்காப்புல. அப்போ கோர்ட்டு கேட்குது, இது என்ன, அது ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது யோகியோட தரப்பு என்ன சொல்லுதுன்னா, மத நல்லிணக்கத்துக்காக நாங்கள் இதை செய்கிறோம், மக்களுக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாதுன்னு. இவனை வெளியில் விட்டாக்க பிரச்சனை வருமா, இல்லை இவன் உள்ளே இருந்தால் பிரச்சனை வருமா? பாருங்கள், இதுதான் சனாதன ஆட்சிக்கும் இஸ்லாமிய ஆட்சிக்கும் உள்ள வேறுபாடுகள். இந்து ராஷ்டிரம் அமைக்க போகிறோன்ட்டு தீரேந்திர சாஸ்திரி வெஸ்ட் வெஸ்ட் பெங்காலில் வந்து ஒரு பேரணி நடத்தினாப்புல, அதில் இந்த சாதுவும் கலந்துக்கிறாப்புல.
இவனுக்கு பேர் சாதுவான், பார்த்துங்க. அது என்ன சொல்கிறாப்புலனாக்க, பாபா ஏன் பத்திரிகையாளர் கேட்குறாரு, பாபா ஏன் வாளுடன் சுற்றித் திரிகிறார்? அதுக்கு பாபா சொல்கிறாரு, இந்தியாவுக்குள் இருக்கும் குப்பைகள் எல்லாம் முல்லா முல்லா முஸ்லீம் எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் அந்த குப்பைகளை எல்லாம் சுத்தம் செய்வோம். நாங்கள் பதினைந்து நிமிடங்கள் கேட்கவில்லை, ஒரு நொடி மட்டும் கேட்கிறோம். இந்து ஒற்றுமை பாத யாத்திரையின் போது ஒரு சாது வெளிப்படையாக முஸ்லீம்களை படுகொலை செய்ய அழைப்பு விடுக்கிறார். இந்த இவன் வந்து முஸ்லீம்களை குப்பைகள்ங்கிறான். அதான் ஒரு அங்கே அங்கே வந்து கமெண்ட் பாருங்க, ignorant people don't even bath for years and are calling others trash அப்படிங்கிறப்பல. அதாவது வருஷ கணக்கில் குளிக்காமல் உடம்பு ஃபுல்லாக நாத்தம் பிடிச்ச சுற்றக்கூடிய இந்த சாதுக்கள் மற்றவங்கள பார்த்து குப்பைகள்ங்கிறான். ஏன்னா நரமாமிசங்கள், அதாவது கங்கையில் வந்து ஒதுங்குதில்ல, அந்த நரமாமிசத்தை தின்னுட்டு வ வாழ்க்கையை ஓட்டக்கூடிய இவனுக்கே வந்து இந்த அளவு த திமிரம் தைரியமாக இருக்குண்டா. அதுக்கெல்லாம் காரணம் இந்த நாட்டோட அரசாங்கம் இவனால விட்டு வச்சிருக்குது. இல்லைன்னா என்றைக்கே அது வேணாலும் உள்ளக்குள்ளே உள்ள உள்ள தூக்கி போட்டிருக்கணும். இந்த காம வெறி கொண்ட பாலியல் வன்கொடுமை செய்பவருக்கு சில வருடங்களில் பிர பிரபலமுடைய முல்லாக்களின் ஆதரவு மட்டுமே தேவை. அதில் வந்து அதாவது ஒரு கமெண்ட்ஸு, அதாவது முஸ்லீம் இவன் முஸ்லீம்களை திட்டினாக்க இவன் வந்து பிரபலம் அடைஞ்சிடலாம். அதுக்காக தான் இவனுங்கெல்லாம் பண்ணுறது இதெல்லாம். Anyone who demands a Hindu nation is a terrorist. The matter is clear. If a Sikh demands Khalistan, then he is a terrorist. So the one demanding a Hindu nation is also a terrorist. It is just that simple. Khalistan கேட்டால் அவனை தீவிரவாதிங்கிறீங்க, தேச துரோகிங்கிறீங்க. இவன் மட்டும் என்ன ஹிந்து ராஷ்டிரான்னு கே கே கேட்குறானே தனியாக, இவனும் ஒரு தேச துரோகி தானே. அடுத்தாப்புல வந்த கண் காணொலி, இந்த காணொலி முஸ்லீம் படுகொலை வெளிப்படையாக தூண்டுகிறது.
बाबा तलवार काहे लेकर घूम रहे हैं हिंदू राष्ट्र की मांग के लिए?
இதுக்கு வந்து அரசாங்கம் உடனே
हिंदू राष्ट्र मांग के लिए, हिंदू राष्ट्र मांग के लिए, गौ माता को राजमाता बनाने के लिए, भारत के अंदर में जो भी कचरा है,
कचरा कचरा किसको कह रहे हैं?
कचरा उल्ला मुल्ला जो मुस्लिम है सीधा, इसलिए इसलिए अभी तक उनको हम भाईचारा समझते थे, अभी तक समझते थे। बाकी हमारे जो बघेश्वर महाराज धीरेन्द्र शास्त्री जी जो कदम उठाए, उनके लिए इन्हें तीन सौ क्विंटल जहर मंगवा के इस यात्रा को रोकना चाहते थे। बाकी सनातन को कोई रोकने वाला नहीं है। उन सारे कचरा
இது போன்ற தேச துரோகிகளை எல்லாம் பிடிச்சி உள்ளே போடணும்.
पंद्रह मिनट मांग रहा है, हम पंद्रह मिनट नहीं मांग रहे, हम एक सेकंड मांग रहे हैं सिर्फ।
ஆனால் அரசாங்கம் செய்யாது. மோடியும் அமித்ஷாவும் இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் நடக்காது. யோகி இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் நடக்காது. பார்ப்போம் வருங்காலம் எப்படி இந்தியா கொண்டு போகுதுன்னு பார்ப்போம்.
हम।